அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இப்பொழுது மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே மகாலய பட்சம் என்பது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய வேண்டிய நாள்கள் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆழ்வார் ஒரு அற்புதமான பாசுரத்தை பாடுகின்றார். என்ன ப பண்ணுறாரு? இந்த வாதை என்பது எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறார். அந்த பாசுரம் வந்து நம்ம தினசரி நினைப்பதன் மூலமாக நமக்கு எம்பெருமானுடைய அருள் கிடைக்கும். அவர் சொல்றார், வாயொரு பக்கம் வாங்கி வலிப்ப வார்த்த நீர் குழி கண்கள் மிழற்ற, தாயொரு பக்கம் தந்தை ஒரு பக்கம் தாரமும் ஒரு பக்கம் நின்று அலற்ற, தீயொரு பக்கம் சேர்வதன் முன்னம் செங்கண்மாலொடு சுற்றமாய் ஒரு பக்கம் நிற்க வல்லாருக்கு அரவதண்டத்தில் உயலுமாமே. யமவாதை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தினசரி விளக்கேற்றி வைத்து பகவானை வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டால் நமக்கு மரண அவஸ்தைகள் கிடையாது, கஷ்டங்கள் கிடையாது. ஒரு பல்லாக்கிலே வைத்து இறைவன் தன்னுடைய திருவடிக்கு அழைத்து கொண்டு செல்வது போல, அதுக்கு பேர் தான் மோட்சம் அளித்தல் என்று பெயர். அப்படி இருக்க வேண்டும், யமவாதை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பகவானை நினைக்க வேண்டும். ஏற்கனவே அந்த வாதனையில் இருப்பவர்களை காப்பாற்றுவதற்கு இந்த மகாலய பட்சத்திலே மகாபரணி அன்று ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்த்து அன்றைக்கு முன்னோர்களுடைய வழிபாட்டை முடித்து கொண்டு அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். காரணம், பரணி நட்சத்திரம் வந்து யமனுடைய நட்சத்திரம். அதனால் அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களெல்லாம் அந்த காலதேவனின் கட்டுப்பாட்டில் இருப்பதாலே அந்த காலதேவனை மகிழ்விப்பதன் மூலமாக யம வாதையை அவர்களுக்கு இல்லாமல் செய்துவிடலாம், நற்பதம் கிடைக்கச் செய்யலாம். நமக்கும் பிற்காலத்திலே யமவாதை இல்லாமல் நாம் முன்கூட்டியே அந்த யமனுடைய வாழ்த்துக்களை பெறலாம். அதற்காக உள்ள ரொம்ப எளிமையான நாள் இந்த நாள். வெள்ளிக்கிழமை வருது, அன்னைக்கு மகாபரணி. இந்த பதினைந்து நாளிலே மகாபரணி ரொம்ப விசேஷம் என்று சொன்னோம். இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள். அதனால் மகாலட்சுமியினுடைய சம்பந்தமும் அந்த நாளிலே இருக்கிறது. அந்த நாளிலே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுவார்கள். இது ஏன் இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம எது உண்மை என்று சொன்னால், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்பது நிலையாமைதான் நிலைத்தது. இதை ரொம்ப அழகாக பட்டினத்தார் சொல்வார். காலன் வருமுன்னே கண் பஞ்சடையுமுன்னே பாலுண் கடைவாய் படுமுன்னே மேல் விழுந்தே உற்றார் அழுமுன்னே ஊரார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறுன்னு ரொம்ப அழகான பாட்டு. இதெல்லாம் நமக்கு விதிக்கப்பட்டது. காலன் வருமுன்னே செய்ய வேண்டிய கடமைகள். நமக்கும் யமவாதை இருக்கக்கூடாது. யாருக்கு ஏற்கனவே இறந்து போன அந்த முன்னோர்களும் கஷ்டப்படக்கூடாது. நான் அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு கஷ்டப்பட்டாலும் கூட பின்னாடி வருப அந்த சந்ததியினர் காப்பாற்றி விடுவார்கள் என்கிற ஒரே நம்பிக்கையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் பெற்ற கடனை இன்னொருத்தவங்க கட்டி விட்டால் விட்டுறாங்க இல்லையா? நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆளை அழைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு போயிடுறாங்க, ஏதோ கடனுக்காக ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அழைச்சிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ஜவாப்தாரியாக நம்ம இருந்து அந்த கடனை அடைத்து விட்டால் நம்மோடு அனுப்பி விடுகிறார்கள் அல்லவா, ஃப்ரீயாக விடுறான் இல்லையா? அதே மாதிரி முன்னோர்களுக்கும் இப்படி ஏதாவது ஒரு வினை சூழலாலே அவர்கள் தவறு செய்து மாட்டிக்கொண்டாலும் கூட பின்னால் வருகின்ற சந்ததியர் அவர்களுக்கு ஒரு நற்கதி தருவதற்காக அங்கே இருக்கக்கூடிய இந்த ஜாமீன் கையெழுத்து போகிற மாதிரி தான் அந்த காலதேவனை மகிழ்வித்து இவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தர வேண்டும். இருட்டு என்பது யமலோகம், வெளிச்சம் என்பது சொர்க்கலோகம், அவ்வளோதான். அப்போ இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அது யமலோகப்பட்டினத்திலே இன்னாருக்காக ஏற்றிய விளக்கு என்று தெரிய வேண்டும். காரணம், அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையே காலதேவன் தான், மிருத்யு தேவதை. அந்த மிருத்யு தேவதையை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் மகாபரணி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணலாம். அந்த தர்ப்பணம் பண்ணிட்டு எட்டு அகல் விளக்குகள், எட்டுங்கிற நம்பர் வந்து காலதேவனுக்குரிய நம்பர், சனி பகவானுக்குரிய நம்பர். அதுவும் இப்போதைக்கு ரொம்ப முக்கியமாக யார் செய்யணும்னா எல்லாரும் செய்யணும். அதுலேயும் பரணி, மகம், சதயம், மக நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், ஜன்ம நட்சத்திரமாக இருப்பவர்கள் இதை செய்வது இன்னும் சிறந்தது. எல்லாரும் செய்யணும். குறிப்பாக இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இதை செய்வது சாலச் சிறந்தது. இதனாலே முன்னோர்களுடைய யமவாதை நீங்கும், அவர்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். ரொம்ப எளிமையான விளக்கு ஒரு விஷயந்தாங்க. ஒரு எட்டு அகல் விளக்கு, மண்ண அகல் விளக்கு அது கிடைக்கும். அந்த எட்டு அகல் விளக்குகளில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை போட்டு, சனிக்குரிய எண்ணெய் இல்லையா, நல்ல எண்ணெய், எள் எண்ணெய், அதனால் அதை போட்டு ஒரு பஞ்சு திரி போட்டு அந்த எட்டு விளக்குகள் வீட்டினுடைய எட்டு திசைகளிலே வைக்க வேண்டும். எட்டு திசைகளிலே வைக்க வேண்டும். ஒரு ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி ஒரு எட்டு திசைகளிலே வைக்க வேண்டும். இப்படி எட்டு விளக்கு ஏற்றுவதற்கு எனக்கு பொறுமை கிடையாது, எனக்கு நேரம் கிடையாதுன்னா பரவாயில்லை, ஒரே ஒரு அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கை இன்று மட்டும் தெற்கு திசையை நோக்கி அமையுமாறு அந்த பிதுர்களுக்கு வெளிச்சம் தருவது போல அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். மகாலயத்திலே மகாபரணி அன்னைக்கு எட்டு அகல் விளக்குகளை எட்டு திசையை நோக்கி வைப்பதும், அப்படி இயலாதவர்கள் ஒரே ஒரு அகல் விளக்கிலே நல்லெண்ணெயை ஊற்றி அந்த தெற்கு திசையை நோக்கி வைப்பதும் மிகச்சிறந்த பலனை தரும். ஆகா, நமக்கு நம்ம சந்ததியினர்கள் வெளிச்சம் தந்து நம்மளை கரையேற்றுகின்றார்கள் என்கிற மகிழ்ச்சி ஆனந்தமானது அவர்களுக்கு மட்டும் கிடையாது. அந்த ஆனந்தமானது மங்கள ஆசிகளாக மாறி மழையாக நம் குடும்பத்தின் மீது புகுந்து இதற்கு பிறகு நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஒரு செய்துவிடும். இந்த நாளிலே அந்த விளக்கு ஏற்றி வைத்தால் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும், பித்ருதோஷம் போகும், யமபயம் தீரும். யமன் வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியோடு ஆசீர்வாதம் பண்ணுவான். இந்த முன்னோர்களுக்கெல்லாம் அங்கே இருந்து விடுபட்டு சொர்க்கத்தை அடைகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு பிறகு வீட்டில இந்த மாதிரி அசுப நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்காத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படும்.